வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வைணவ புராணங்களில் விஷ்ணுவின் பெரிய திருவடியாகவும் விஷ்ணு பகவானோட வாகனமாகவும் பறவை இனங்களின் அரசனாகவும் திகழும் கருட பகவானுடைய பிறப்பை பற்றியும் அவருடைய பெருமைகளை பற்றியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கருட பகவானின் பிறப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. கருட பகவானின் பெற்றோர் யாருன்னா காசிபர் மற்றும் வினதை. வினதை வாலகில்ய முனிவர்களின் தவ ஆற்றலால் பிறந்தவங்க தான் இந்த வினதை. காசிப முனிவருக்கு இரண்டு மனைவிகள். இந்த இரண்டு மனைவிகளான வினதையும் கத்ரும் காசிபர் முனிவருக்கு சேவை செய்து அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அவருடைய தவத்திற்கு தேவையானதை அவங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் எடுத்து கொடுத்து மிக சிறப்பாக அவங்க சேவையை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதுல மிகவும் மகிழ்ந்த காசிபர் முனிவர் காசிபர் நீங்க ரெண்டு பேரும் மிக சிறப்பாக சேவை செஞ்சீங்க, அதனால உங்களுக்கு நான் வரம் தர்றேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் சொல்லி கேளுங்கன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு கத்ரு தான் ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க. எனக்கு மிகவும் பலம் பொருந்திய 1000 புதல்வர்கள் வேண்டும் சொல்லி அவங்க வரம் கேக்குறாங்க. அடுத்து வினதை கேக்குறாங்க, இந்த 1000 பேரை விட மிக சிறந்தவனாக அறிவும் ஆற்றலும் பலமும் பொருந்திய 2 குழந்தைகள் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி அவங்க வரம் கேட்குறாங்க. உங்க ரெண்டு பேத்துக்கும் நீங்க கேட்டபடி கண்டிப்பாக குழந்தைகள் பிறக்கும்னு சொல்லி அவரு வரம் கொடுக்குறாரு. அதுக்கடுத்து வினதை கிட்ட உனக்கு இப்போ உடனடியாக இந்த குழந்தை வரம் கிடைக்காது, நீ 500 ஆண்டுகள் பொறுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. காசிபர் கொடுத்த வரத்தின்படி 2 பேருமே முட்டையிடுறாங்க. முட்டையிட்டு தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. ஏன்னா கத்ரு பாம்பு இனத்தை சேர்ந்தவங்க, வினதை பறவை இனத்தை சேர்ந்தவங்க. அதனால 2 பேருக்குமே முட்டையில இருந்து தான் குழந்தை வருவாங்க. ஸோ அதனால 2 பேருக்குமே ஒரே நேரத்துல முட்டையிடுறாங்க, அடை காத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள்ல அந்த 1000 முட்டைகளும் பொரித்து 1000 நாகங்கள் பிறக்கின்றது. 1000 நாகங்கள் பிறந்த உடனே கத்ருக்கு ஐயோ நம்மளுக்கு மனித வடிவில் குழந்தை பிறக்கும்னு நினைச்சா இப்போ நாகர் வடிவிலே குழந்தை பிறக்குதுன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கவலையிலையும் இருந்தாங்க. ஐயோ நம்மளுக்கு இது மாதிரி வேற ஏதாவது பிறந்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு வினதைக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு தயக்கமும் ஒரு பயமும் ஏற்படுகிறது. அவங்களும் சரின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாளும் ஆயிடுச்சு. அவங்களுக்கு குழந்தை முட்டையில இருந்து வரவே இல்லை. முட்டை அப்படியே தான் இருந்தது. ரொம்ப நாள் ஆகியும் முட்டையில இருந்து குழந்தை வராதனால இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு முட்டையை எடுத்து உடைச்சு பாத்துடுறாங்க. உடைக்கவும் அதுல இருந்து ஒரு குழந்தை வெளிவருது. அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா முழுமையாக வளர்ச்சி பெறாத நிலையில் இருக்கிறது. அதாவது உடம்பு மட்டும் இருக்கு, காலு இதெல்லாம் இன்னும் அதுக்கு வளரவே இல்லை.
இதை பார்த்துட்டு அவங்க வந்து வினதை வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. என்னாலதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடு, உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை பேர் தான் அருணன். இதுதான் சூரிய பகவானோட தேரோட்டியா விளங்குபவர் தான் இந்த அருணன். அருணன் வந்து நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க வந்து வேணும்னு செய்யல, உங்களோட அறியாமையால் தான் இந்த தவறு பண்ணிட்டீங்க. இந்த உடம்பை வச்சுக்கிட்டு என்னால வேற எதுவும் செய்ய முடியாது. நான் வந்து சூரிய பகவானுக்கு அமர்ந்த நிலையிலேயே தேரை ஓட்டி செல்லும் தேரோட்டியாகவே நான் விளங்க ஆசைப்படுகிறேன்னு சொல்லிட்டு சூரிய பகவானோட தேரோட்டியாகவே அவர் மாறிவிடுகிறார். அதுக்கப்புறமா அந்த இன்னும் ஒரு முட்டை மட்டும் இருக்குது. அந்த முட்டை வந்து அதாவது 500 வருடங்கள் கழித்து தான் அது முழுமையாக பெற்று முட்டையிலிருந்து வெளிவந்தவர் தான் நம்ம கருட பகவான். 500 ஆண்டுகளுக்கு பிறகுதான் முட்டையிலிருந்து அவர் வெளியவே வருவார். அவங்கள பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க வினதை. இந்த டைமிங்ல ஒரு நாள் கத்ருவும் வினதையும் அந்த காட்டு பக்கமா அந்த நதியோரத்துல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த டைமிங்ல இந்திரனின் வாகனமான உச்சை சிரவம் என்னும் குதிரை வந்து அந்த சைடு பறந்து போய்கிட்டு இருக்கு. அது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இவங்களை பார்த்தோன்னே அது ஈர்க்கும்படியாக இருக்கிறது. ரெண்டு பேரும் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதோட பிம்பம் வந்து அந்த நதியின் நீரில் தெரிகிறது. அந்த நதியில் உள்ள நீர்ல அந்த பிம்பத்தை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தாங்க. அப்புறம் அந்த குதிரையும் பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா கத்ரு வந்து கருடனின் தாயான வினதையிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த குதிரை முழுவதும் எவ்வளவு அழகா வெள்ளையா இருக்கு, ஆனா அதோட வாலு மட்டும் ஏன் கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா வினதை சொல்றாங்க, இல்ல குதிரை ஃபுல்லாவே அதோட வாலும் சரி உடம்பு எல்லாமே வெள்ளையாத்தான் இருந்துச்சு, நான் நல்லா பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க. உடனே கத்ரு வந்து சரி நான் ஒரு பெட் கட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஒப்பந்தமும் போட்டுக்கிறாங்க. அதாவது அந்த குதிரையோட வாலு வந்து கருப்பா இருந்துச்சுன்னா நீ வந்து எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் சேவை செய்கின்ற அடிமையாக மாற வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த குதிரையோட வாலு வெள்ளையாக இருந்தா நானும் என் பிள்ளைகளும் உனக்கு சேவை செய்யறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு அடிமையாகிறேன்னு சொல்லி அந்த கத்ரு வந்து ஒப்பந்தம் போடுறாங்க. அதைப்படி யோசித்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கத்ருவுக்கும் நல்லாவே தெரியும் அந்த குதிரையோட வாலு வெள்ளையாத்தான் இருந்துச்சு. இந்த போட்டியில தான் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்க குழந்தைகளோட 1000 நாகங்கள்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. முதலில் பிறந்த ஆதிசேஷன் கிட்ட போய் அவங்க உதவி கேட்குறாங்க. நீ வந்து அந்த குதிரையோட வால்ல சுத்திக்கோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆதிசேஷன் வந்து இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், உங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி மறுத்துடுறாரு. அடுத்து வாசுகி நாகத்துக்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. அதுவும் மறுத்து விட்டுருச்சு. நானும் உண்மையின் பக்கம் தான் நிற்பேன், இப்படி அவங்கள ஏமாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இவங்க 2 பேர் தான், அதாவது வாசுகி நாகம் தான் சிவபெருமானின் தலையை சுத்தி இருக்கும் நாகம். ஆதிசேஷன் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம விஷ்ணு பகவானோட பாற்கடலில் இருக்கும் பாம்பனை. கருப்பா இருக்க கீச்சகன் என்னும் நாகம்தான் அவங்க அம்மாவுக்கு உதவி செய்யும். உதவி செய்யறப்போ இது போய் அந்த இந்திரனோட குதிரையோட வால்ல சுத்திக்கிடும். அடுத்த நாள் பறந்து வரப்போ பாக்குறப்போ அந்த குதிரையோட வால் மட்டும் கருப்பு நிறத்துல தோன்றும். உடனே கத்ரு வந்து நான் சொன்னதான் உண்மை, இன்னையிலிருந்து நீயும் உன் பிள்ளைகளும் எனக்கு வந்து நீ அடிமையாக இருக்க வேண்டும், எனக்கு அனைத்து சேவைகளையும் புதல்வர்களுக்கும் அனைத்து சேவைகளையும் நீதான் செய்யணும்னு சொல்லிடுறாங்க. இவங்களும் ஒப்பந்தப்படி, ஆனா இவங்களுக்கும் தெரியும் இவங்க பண்ணது ஏமாற்றத்தனம் சொல்லிட்டு, இருந்தாலும் தான் வாக்கு கொடுத்ததை எண்ணி இவங்களும் அடிமையா இருந்து அவங்களுக்கு சேவை செய்து கொண்டு வராங்க. இதை பார்த்த கருட பகவானுக்கு அவ்வளவா பிடிக்கவும் இல்லை. அவங்கள வந்து எப்படியாவது தன் தாயை வந்து அடிமை தலையிலிருந்து மீட்க வேண்டும் சொல்லி எண்ணிட்டு அந்த கத்ரு தாயிட்ட போயிட்டு, அதாவது நாகர்களின் தாயிட்ட போயிட்டு, எங்க அம்மாவை விடுவிக்கணும்னா உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்க சொல்றத நான் செய்யறேன், நீங்க வந்து எங்க அம்மாவை அடிமைத்தலையிலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த கத்ரு என்ன சொல்லுதுன்னா, தேவலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை கொண்டு வந்து எங்களுக்கு நீ தரணும்னு சொல்லி அந்த கத்ரு வந்து ஆணையிடுறாங்க. கருட பகவானும் நானும் முயற்சி செய்து எப்படியாவது தன் தாயை மீட்க வேண்டும்ன்றதுக்காக இந்திரலோகத்துல போய் அந்த கலசத்தை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. போய் தன் தாயிடம் கூறுறாங்க. தாயிடம் கூறி ஆசி பெற்றாங்க. உடனே ஆசி பெற்றவுடன் அந்த தாய் சொல்றாங்க, உனது தந்தையிடம் சென்று ஆசி பெற்று நீ வந்து இந்திரலோகத்துல போய் அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வான்னு சொல்லிடுறாங்க. இவரும் தன் தந்தையின், அதாவது காசிபர் முனிவர் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த காட்டு சைடு போறாரு. அங்க போறப்ப வந்து அந்த காட்டுல வந்து ஃபுல்லா காட்டு தீ ஏற்படுது. அங்க வந்து தவத்தில் இருந்த முனிவர்கள், அதாவது வாலகில்ய முனிவர்கள், தன் தாயை உருவாக்கிய அந்த வாலகில்ய முனிவர்கள் வந்து அந்த காட்டு தீயில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இவர் கருட பகவான் வந்து காப்பாற்றுறாரு. அவங்க எல்லாரையும் தன் தோளில தூக்கிக்கிட்டு அவரு பறந்து போறாரு. பறந்து போய் அவங்கள அந்த தீயில இருந்து காப்பாத்திடுறாரு. அவங்களும் காசிபர் முனிவரும் இவருக்கு ஆசி கூறி அந்த அமிர்த கலசத்தை எடுக்க உதவியும் செய்றாங்க. அதன்படியே கருட பகவான் வந்து இந்திரலோகம் போய் அந்த அமிர்த கலசத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாரு. கருட பகவான் வந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு வந்து கத்ரு முன்னாடி, அதாவது ஒரு தர்ப்பை புல் மேல அந்த கலசத்தை வச்சுட்டாரு. இவங்க எல்லாருமே ஆத்துல குளிக்க போயிருக்காங்க. 1000 நாகர்களும் கத்ருவும் போய் குளிச்சுட்டு வந்து அமிர்தத்தை சாப்பிட வர்றாங்க. அந்த டைமிங்ல கரெக்டா வந்து என்ன பண்றாரு, இந்திர பகவான் வந்து அமிர்த கலசத்தை தூக்கி சென்று விடுகிறார். இந்திர பகவான் தூக்கி சென்றதை கூட பார்க்காம அந்த தர்ப்பை மேல அமிர்தம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அந்த தர்ப்பை பிள்ளை வந்து தங்கள் அவங்களோட நாக்கினால் நக்கியதால் அந்த பாம்புகளோட நாக்குகள் எல்லாம் பிளவுபட்டுவிடும்.
கருட பகவான் அமிர்த கலசத்தை கொண்டு வந்தவுடனே கத்ருவிக்கிட்ட போய் தனது தாயை விடுவிக்கும்படி உறுதிமொழியும் வாங்கிக்குவாரு. இந்த காரணத்தினால்தான், அதாவது தனது தாயை அடிமையாக வைத்திருந்த காரணத்தினால்தான் கருட பகவானுக்கு நாகர்களை பிடிக்க மாட்டேங்குது. இந்த 1000 நாகங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது வந்து நவநாகங்கள்னு சொல்லுவாங்க. அந்த நவநாகங்கள் என்னென்னா ஆதிசேஷன், குளிகன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பதுமம், மகாபதுமம், சங்கசூடன் மற்றும் அனந்தன். இந்த 9 நாகங்கள் தான் நவநாகங்கள் என அழைக்கப்படுகிறது. இந்த நவநாகங்கள் வந்து கருடனோட உடம்புல அவர் வந்து அணிந்திருப்பார். அது என்னென்னதுன்னா, ஆதிசேஷனை வந்து தனது இடது கால் நகத்திலும், குளிகனை கழுத்தி பின்புறத்திலும், வாசுகியை பூணூலாகவும், தட்சகனை இடுப்பிலும், கார்கோடனை கழுத்து மாலையாகவும், பதுமம் மற்றும் மகாபதுமம் என்னும் நாகர்களை 2 காதணிகளாகவும், சங்கசூடனை தலைமுடியிலும் அணிந்திருப்பார் கருட பகவான். கருட பகவானுக்குரிய மந்திரம் என்னன்னா, கருட மந்திரம் எதுனா, தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபாஷாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த கருட பகவானுக்குரிய மந்திரத்தை தொடர்ந்து 6 மாசங்கள் ஒருவர் உச்சரித்து வந்தால் அவருக்கு வந்து தன் சக்தியில ஒரு துளியை வந்து கருட பகவான் கொடுப்பதாக ஒரு ஐதீகமும் புராண வரலாறும் இருக்குது. கருட பகவான் எப்படி கருடாழ்வார் என்று அழைக்கப்பட்ட கதையை பார்க்கலாம். கிருதாயுகத்தில் அகோபிலம் என்ற நாட்டை கொடுங்கோலனாக ஆட்சி செய்து வந்தவன் தான் இரண்யகசிபு. இரண்யகசிபுவோட பையன்தான் பிரகலாதன். பிரகலாதன் வந்து விஷ்ணு பகவான் மீது அலாதி அன்பு கொண்டவன். பிரகலாதன் கதையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரகலாதனை காப்பதற்காகத்தான் அந்த அரண்மனை தூணில் வந்து அவதாரம் எடுப்பார். அப்ப வந்து அவரு கருட பகவான் மீது ஏறி வராமல் தானாவே வந்து அந்த தூணில் வந்து அவதாரம் எடுத்த காரணத்தினால் கருட பகவானுக்கு வந்து மிகுந்த வேதனை அளித்தது. பகவான் வந்து நம்ம மேல போகாம நம்மளை விட்டு தனியா போயிட்டாருன்னு சொல்லி மிகவும் துயரத்தில் இருந்தார். இந்த நரசிம்ம அவதாரத்தை நானும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போய் வேண்டுறாரு, எனக்கும் இந்த காட்சியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பெருமாளும் ஓகே, உனது ஆசைப்படியே வந்து நான் உனக்கு காட்சி தர்றேன், அப்போ அது வரைக்கும் நீ வந்து அகோபிலத்துக்கே போய் அங்க வந்து நீ தவம் இருக்கணும், உன்னுடைய தவத்தின் முடிவில் நான் வந்து காட்சி அளிப்பேன்னு சொல்லி அவருக்கு வரமும் தராரு. அதன்படியே இவரும் பயங்கரமான ஒரு மலை குகையில் போது பயங்கர இன்னல்களுக்கிடையே கருட பகவான் வந்து தவம் இருக்கிறாரு. தவத்தின் முடிவில், அதாவது பெருமாள் வந்து கருடனுக்கு உறுதியளித்தபடி அந்த மலை குகையில் வந்து உக்கிர நரசிம்மராய் காட்சி அளிக்கிறார். அப்ப வந்து மாறாத பக்தி கொண்டு பெருமாள் சேவையே பெரிது அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட பூரண சரணாகதி அடைகிறாரு கருட பகவான். அன்னையிலிருந்து தான் கருட பகவான் வந்து கருடாழ்வார் என்று போற்றி அழைக்கப்படுகிறார்.
பல நாட்டு கொடிகளில் கருட பகவானோட உருவம் காணப்படும். அதாவது இந்தோனேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் தேசிய சின்னமாகவே karudan உள்ளது. இந்தோனேசியா நாட்டின் பயணிகள் விமான நிலையத்திற்கு பெயரே கருடா. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருட பகவானை கருடாழ்வார்கள் என்றும் இந்து சமய புராணங்களில் கடவுளாகவும் பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்று வழங்கப்படுகிறார். பெருமாள் கருடனை வெற்றிக்கு அறிகுறியாக நீ என் கொடியிலேயே இருக்கணும்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்திருப்பாரு. அதனால தான் பெருமாள் கோவில் கொடியில கருட பகவான் இருப்பார். பெருமாள் கோயில் கொடியில இவர் விளங்குற காரணத்தினால தான் பெருமாள் கோயில் உள்ள கொடிமரத்துக்கு துவஜஸ்தம்பம் என்றும் கருட ஸ்தம்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவருக்கு பெரிய திருவடி என்ற பெயரும் உண்டு. அடுத்த வீடியோல கருட புராணத்தை பற்றி தான் கூறப்போகிறோம். அதாவது கருட புராணம் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த கருட புராணத்தை தெரிந்தவர்கள் தங்களுடைய வாழ்வில் தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி தவறுகள் ஏதும் செய்ய மாட்டார்கள். பாவ செயல்களை செய்ய அச்சப்படுவார்கள். ஏன்னா இந்த கருட புராணத்தில் நம்மளுக்கு நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும்ன்றத தெளிவா விஷ்ணு பகவான் கருட பகவானுக்கு எடுத்து கூறியிருப்பார். அந்த கருட பகவான் மக்கள்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் சொல்லிட்டு நம்மளுக்கு கருட புராணமாகவே கொடுத்திருக்காரு. அந்த கருட புராணத்தில் என்னென்ன சொல்லியிருக்காருன்றதை பத்தி தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். அது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். கருட புராணம் மிக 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 முக்கியமான ஒன்று. அனைத்து மனிதர்களும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கும் இந்த முக்கியமான பதிவு வேணும்னா GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் கருட பகவானை பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.